ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் வீட்டுக்காரு என்னை ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. வாங்க நம்ம அங்கே போயிட்டு எந்த ஹோட்டலுக்கு போய் பார்க்கலாம். ஆ அடம் பிடிச்சி போகிறேன். போயிட்டு அங்கே சாப்பிட சொல்ல நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஓகே பாய், அங்கே போய் பார்க்கலாம் என்ன ஹோட்டல்.
இங்கேங்க கை கழுவுறாங்க. போய் உங்கள் வேட்டையை ஆரம்பிங்க. ரோட்டில் போகிறவங்கலாம் பார்த்துக்கிட்டே சாப்பிட்லாம். நீங்கள்
கேளு,
என்னதான் பார்த்துட்ருக்கீங்க அப்படியே?
எல்லாம் இங்கிலீஷ்லேயே போட்டிருக்கு, நம்மளுக்கு தமிழே அரைக்குறை. அதான் சரி படம் மட்டும் பார்ப்போம், பார்த்து பார்த்து இதுவாகி
சும்மா சொல்லாதீங்க, உங்களுக்கு இங்கிலீஷ் நல்லா படிக்க தெரியும். ஏ எனக்கு தான் ஹிந்தி மட்டும் தெரியும்.
சும்மா பார்க்குறேன்.
தட்டை வச்சதை பார்த்தீங்களா? நீங்கள் துடைக்கிற மாதிரியே தொடச்சி வைக்கிறாங்க. நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருங்க, நான் பிடிச்சிக்கிட்டே இருக்கேன்.
அப்படியே வைங்க எங்க.
நான் சைடில் வந்துடுறேன், நீங்களே பேசி சாப்பிடுங்க.
ம் பரோட்டா நல்லா இருக்கு. அதுக்கு என்னென்ன சைடிஷ் தெரியுமா? நண்டு கிரேவி, இது என்னன்னு தெரியல, அது டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன். ம் அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது டேஸ்ட்.
நண்டு, மட்டன், சிக்கன்.
ம் மட்டன் நல்லா இருக்கு. நல்லா இருக்குங்க.
என் வீட்டுக்காரர் கூட வந்து நானும் எல்லா ஹோட்டல்லையும் சாப்பிட ஆரம்பிக்கிறேன். நீ
எப்படியோ ஒரு வழியாக அடம் பிடிச்சி வந்தாச்சு.
உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கூப்பிட்டு வந்துட்டாரு.
நெக்ஸ்ட்டு வந்து சிக்கன் ரைஸ் சொல்லியிருந்தேன், வெஜ் ரைஸ் அது வேறு.
தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற மொத்த ஹோட்டலையுமே அவர் வந்து சாப்பிட்டு பார்க்கணுமா.
ஆமாம், பரோட்டா ஒன்று டேஸ்ட் பண்ணுங்க. கிளாஸ் எடுத்துன்னு வரல.
அதுவும் வந்துட்டு
எத்தனையோ வாட்டி சப்பாத்தி சுட்டுக்கிறாங்க, இது வரைக்கும் அந்த மாதிரி வந்ததே இல்லை. பாருங்க, அப்பளம் மாதிரி வரும்.
நான் கொஞ்சம் டேஸ்ட்டாக சுடுவேன், அவங்க கொஞ்சம் டேஸ்ட் இல்லாமல் சுடுறாங்க. கிளாஸ் இல்லை, கிளாஸ் ரசம் ஊற்றணும். ரொம்ப காரமாக இருக்கு.
சப்பாத்தி ஒன்று சாப்பிட்றீங்களா?
ம்
போதுங்க, அதான் ஊற்றிருக்கேன்.
அதான் நீங்கள் பரோட்டா ஒன்று சாப்பிடுங்க. கிளாஸ் எங்கள் ஆளே.
எங்க இருக்கலாங்க,
நீங்களும் இந்த சைடு வந்தால் அந்த ஹோட்டலில் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கு. நான் அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டேன், ஆனால் நல்லாயிருக்கு.
செம்மையாக இருக்குங்க. எங்கள் மம்மியை இங்கே கூப்பிட்டு வரணும். எங்கள் மம்மியை ஒரு நாள் இங்கே கூப்பிட்டு வந்து வாங்கிட்டு வரணும். என் வீட்டுக்கார் மூஞ்சி அப்படியே பாருங்க.
ஆனால் கிளாஸ் வைக்கல.
ம்
வெஜ்ஜு ரைஸ் வந்துச்சு. தண்ணி இல்லை நல்லா. எப்படி இருக்கு சப்பாத்தி?
ஊற்றுங்க அப்படியே
எனக்கு நீ பரோட்டா
சாப்பிடுங்க. ம் ஏங்க எங்கள் வீட்டுக்காருக்குள்ள பாசமே இதுதாங்க.
வெஜ்ஜு ரைஸு சாப்பிட முடியாது, அதனால போட்டேன்.
எங்கள் வீட்டுக்காருக்கு என் மேலே இருக்க பாசமே இதுதான்.
எக் ரைஸ் வந்துடுத்து.
அதை சாப்பிட போறேன்னா இதை எனக்கு கொடுத்துட்டாரு.
என்ன அதிகமாக கொடுத்தாங்க? சாஸ் என்ன?
சும்மா சொல்லக்கூடாதுங்க, எல்லாமே நல்லா இருக்கு குழம்பு.
நல்லா
எங்கள் வீட்டுக்காரர் வைக்கிற மாதிரி இருக்கு. அவர் வச்சா இப்படி தான் இருக்கும். என்ன ஒன்றா ஒரு மிளகு கொஞ்சம் கம்மியாக போடுவார், இங்கே கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கிறாங்க.
நல்லா இருக்கு.
மெயினாக எங்கள் மம்மியை கூப்பிட்டு வரணுங்க இங்கே. வீட்டுக்காரர் முறைக்கிறத பார்த்தீங்களா?
ஆ ஒன்றா மம்மியை கொண்டு வரணும், மம்மியை கொண்டு வரணும்.
ஹோட்டலில் சைலண்ட்டாக இருந்தாலும் நிறைய பேர் வராங்கல்ல பொறுமையாக.
ரிச்சானவங்கலாம் மத்தியானம் ஒரு வாட்டி வரணும் மீல்ஸை சாப்பிட.
இனிமேல் இந்த ஹோட்டல் தான் அடிக்கடி. அப்பா தண்ணி கூட டேஸ்ட்டாக இருக்குங்க இங்கே.
எப்பயுமே ஹோட்டல் சாப்பிட சாப்பிட மாட்டாரு பாத்தீங்களா? என்னால பழக்கமாயிட்டாரு.
ஓ,
ம்
அடுத்த வாட்டிலேருந்து எங்கள் வீட்டுக்காரருக்கு மைக் வாங்கி கொடுத்துட்றேன். இந்த மைக்லேயே பேசிகிட்டு இருப்பார் அசால்ட்டாக. இப்போ வந்து கேட்க மாட்டேதுல்ல சரியா? கறி இருக்கு பாருங்க.
ம் சாப்பிடு.
போதுங்க போதுங்க
இது ஃபுல்லா நான் சாப்பிட்றதா?
போதும் போதும். அதான் டொமேட்டோவா? சாஸ் இல்லைன்னா நான் வந்து சாப்பிடவே மாட்டேன் ரைஸு.
Chilli sauce. ஓ
எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து ஃபஸ்ட்டு அந்த சாஸ்லாம் பிடிக்காது. இப்போ தான் சேர்ந்து சாஸ் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு.
உன் மூஞ்ச நல்லா காட்டுறேன், மூஞ்ச மட்டும் காட்டுறேன்.
உங்கள் சேனலு நீங்கள் தான் மெயினு, நாங்கள் எதுவும் சைடில் வந்து கம்பெனி தரோம். உடம்பு சரியில்லைன்னு ஆக்ஷன் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்காரு.
உங்க பிரியாணி டேஸ்ட் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்
கிரேவி எதுவும்
இல்லை இல்லை,
எங்கள் வீட்டுக்கார் வந்து வெளியாளுங்கிட்ட நான் அவ்வளோ பேசவே விட மாட்டார், அவரே பேசிடுவார். அதே மாதிரி அவர்கிட்ட இருக்க நல்ல பழக்கம் என்னென்னா, அவர் சாப்பிடும்போது அவ்வளோவா பேச மாட்டார், சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் பேசுவார்.
சாப்பிடும்போது எப்படி பேச்சு வரும்? அதை ருசிச்சு ரசிச்சு அப்படி சாப்பிடும்போது எவ்வளோ ஒரு இது தெரியுமா? உனக்கு அதெல்லாம் தெரியாது. ம் போதுங்க.
என்ன சாப்பிடுங்க,
உங்களுக்கு போதும்,
கொஞ்சம் சாப்பிடுங்க, கொஞ்சம் சாப்பிடுங்க.
நல்லா இருக்குல்ல? அடுத்த தடவை பசங்களை கண்டிப்பாக கூட்டிட்டு இந்த மீல்ஸ் சாப்பிட்றேன்.
இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் எங்கன்னா ஒரு ஹோட்டலுக்கு போக போகிறோன்னு வச்சுங்க, அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறோம், அப்பா ஹோட்டலுக்கு போகிறோன்னா உடனே ஒரு காசு போட்டு விட்ருவாருங்க. தங்கமானவர் அவர்.
ஏய், அவரு எதுக்கு வாங்கி தராரு? நீ தான் வாங்கி தரணும் கட்டின பொண்டாட்டிக்கு.
தண்ணி விடுங்க, தண்ணி
ம்.
போதுங்க போதுங்க போதுங்க. பார்த்தீங்களா, தண்ணின்னு கேட்டவொடனே எப்படி கொடுத்தாரு பாருங்க வீட்டுக்காரர்.
இது தொட்டு சாப்பிட நல்லா தான் இருக்குது. இது தொட்டு சாப்பிட அப்படியே சாப்பிடலாம் உங்களுக்கு.
கண்டிப்பாக அந்த ஹோட்டலுக்கு வந்து ஒரு வாட்டி சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும்.
சூப்பராக இருக்கு. இங்கே ராமாபுரத்தில், ராமாபுரம் என்னங்க, அதான் ராமாபுரம் ஸ்ட்ரீட்டில் மல்டி அதாவது என்ன மருந்து குழம்பு கடையாம், Thanjavur traditional. சூப்பராக இருக்குங்க. மல்டி கேஷுவல் ரெஸ்டாரண்ட் சூப்பராக இருக்கு. வந்து ட்ரை பண்ணுங்க.
நண்டு ஃபுல்லாக அவங்க சாப்பிட்டுட்டாங்க. ரெண்டு நண்டு அந்த கொடுக்கு மட்டும் எனக்கு வச்சாங்க. அது வந்து பிடிக்க வேணான்னு கட் பண்ணிட்டாங்க. ஆனால் நண்டு சாப்பிடும்போது உன் ஃபேஸ் கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் எனக்கு அந்த கொடுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. நான் அதான் என்ஜாய் பண்ணி சாப்பிட்றேன். எல்லாருமே வீட்டில் அந்த மாதிரி பழகுங்க.
லைவ்ல போட்டு விடுங்க. ம்.
அடுத்த வாட்டி போட்டுங்க.
ரிச்சான ஹோட்டல். அதனால தான் நான் கடையில் கூட்டம் இருக்க போல. ஆ
கம்மி தாங்க இங்கே. ஒரு சப்பாத்தி வந்து நாற்பது ரூபா.
செவன்டி நைன் ஒரு செட்டு, ரெண்டு சப்பம்.
ஒன்று சொல்கிறேன், ரெண்டு வந்து எண்பது ரூபா.
நல்லா இருக்கு. ஆனால்
இவங்க வந்து இவங்க அப்பா வந்து ரிச்சாக வளர்த்துட்டாருங்க. அவர் மினிஸ்டராக இருந்தார்ல, அப்போ வந்து பெரிய பெரிய ஹோட்டலு அந்த மாதிரி கூட்டிட்டு போய் வளர்த்துட்டாரு.
சப்பாத்தி சாஃப்டாக இருக்கு. சப்பாத்தி, பரோட்டா எல்லாமே வேற லெவலில் இருக்கு. அந்த கடைக்கு ப்ரொமோஷன்லாம் கிடையாது. என் உள் மனசுலேருந்து நான் சாப்பிட்டு ருசிச்சு சொல்கிறேன் டேஸ்ட்டை. போதுமா? என்ன போட்டேன் ஃபேஸ்புக்கில்?
ஓகே, முடிஞ்சது.
பாய் பாய்.
இந்த ஹோட்டலில் சாப்பிட்ணும் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, சாப்பிட்டீங்க, எப்படி இருக்கு?
ஒரு வழியா சாப்பிட்டாச்சு. சூப்பரா இருந்தது சாப்பாடு, ஃபுல்லாமே சூப்பரா இருந்ததுங்க. பரோட்டாக்கு கிரேவி, சப்பாத்தி கிரேவிலாம் செம்மையா இருந்தது, சூப்பரா இருந்தது. அது மாதிரி ஃப்ரைட் ரைஸும் சூப்பரா இருந்தது. நீங்க வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. இங்கதான் நம்ம ராமாபுரத்துல இருக்கு.
எல்லாரும் வந்து சாப்பிடுவாங்க, காசு யார் கொடுக்குறது? உங்களுக்கு நான் கொடுக்குறேன், அவங்களுக்கெல்லாம்
அவங்க தான் கொடுக்கணும்.
சரி, அடுத்த ஹோட்டலில் சந்திப்போமா?
ஓகே ஓகே பாய்.